ரகுணா, நீங்க கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கலாம்.
ஜெபம் பண்றேன் நாங்களப்பா.
இல்ல அக்கா ஜெபம் பண்ண முடியாது.
அப்படிங்களா? சரி. நம்ம தெரிஞ்ச வரைக்கும், நம்மள எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கேள்விப்பட்டது இதுதான். என்னன்னா சாமுவேல், அதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாமுவேல் எப்படின்னா, அவர் பார்த்தீங்கன்னா எல்கனாவோட பையன், அவங்க அம்மா அன்னாள், அவங்க வந்து ஒரு இதுவாக இருந்தாங்க, பிள்ளை இல்லாமல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிள்ளை பெத்தாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் ஏலி போன பிறகு அவரை வந்து தான் கர்த்தர் வந்து ஒரு ஆசாரியராக தேர்ந்தெடுத்தாரு. ஆனா என்னன்னா, அவர் வந்து ஒரு லேவி கோத்திரம் கிடையாது, லேவியர் இல்லாத ஒரு மனுஷன் ஆசாரியரா எடுத்தாங்க அப்படின்றதான் இவ்வளவு நாள் வரைக்கும் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அது உங்களுக்கு எப்படின்னு தெரியல, நீங்க எப்படி கேள்விப்பட்டீங்க? ஹலோ, கேக்குதுங்களா?
அண்ணா கேக்குதுங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இப்போ அவர் லேவியர் இல்லாத ஒரு கோத்திரத்துல தான் வந்தாரு. கர்த்தர் வந்து லேவியர் இல்லாத ஒரு மனுஷனை வந்து ஆசாரியரா எடுத்தாரு அப்படின்னு தானே எல்லாரும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படின்னு தானே கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
ஆமா ஆமா, லேவியர்களை தான் வந்து ஆண்டவர் வந்து அவங்களோட ஊழியத்திற்காக பிரித்திருக்கிறார் அப்படின்னு வசனங்கள் இருக்கு.
சரி, ஓகே. அப்ப பாத்தீங்கன்னா
உங்க அம்மா ஒரு தீர்க்கதரிசின்றதுனால கிடைச்சாலும் கிடைச்சிருக்கும்பா, வைராக்கியத்தினால கிடைச்சிருக்கு.
அது நமக்கு மறைக்கப்பட்ட உண்மை கிடையாது. ஏன்னா நம்ம எப்பயுமே அதுதான் ஒரு சொல் கேட்கறதுனால நம்ம என்ன பண்றோம், அதை கேட்டு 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 அது பழகுறதுனால அதுதான் உண்மை அப்படின்னு நினைச்சுக்கிறோம். கர்த்தர் பாத்தீங்கன்னா அவர் வார்த்தை மாறாதவர். வார்த்தை எப்படின்னா, ஒரு மனுஷனை சொன்னா அது அது நம்மளோட வார்த்தை மாறும், கர்த்தரோட வார்த்தை மாறாது. கர்த்தர் என்ன சொன்னார்னா, லேவியர்கள் கோத்திரத்துல தான் ஆசாரியர் ஊழியம் செய்யணும்னு கர்த்தர் தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ இவர் லேவியர்கள் இல்லை அப்படின்னு தான் இது வரைக்கும் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் வந்து 1 நாளாகமம் புஸ்தகத்துல வந்து வாசிச்சுட்டு இருப்பேன். இவர் என்னார் பெற்றார், இவர் என்னார் பெற்றார் வந்துட்டே இருக்கும். அதை நான் வாசிப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் ஆர்வமா பிடிக்கும் எனக்கு, அது தெரிஞ்சுப்பேன். இன்னைக்கு வாசிக்கும் போது தான் தெரிஞ்சது சாமுவேல் எப்படிப்பட்ட கோத்திரத்துல இருந்து வந்தார் அப்படின்ட்டு. சரி, முதலாவது நீங்க நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க சாமுவேல் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் வாசிங்க.
அப்ப பலியா கொடுத்ததுனால, தானமா கொடுத்ததுனால கூட இருக்கும்பா.
இல்ல, சாமுவேல் 1ஆம் புஸ்தகம் வாசிங்க.
யெப்தா மகள் போல, யெப்தா மகள் போல.
1 சாமுவேல் 1.
சாமுவேல் 1ஆம் அதிகாரம், 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்களேன்.
எப்பிராயீம் மலை தேசத்திலிருக்கிற சோப்பீம் என்னப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்க்கானா என்று பெயர். அவன் எப்பிராயீமனாகிய சூப்புக்குப் பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமின் புத்திரன்.
ஓகே. இப்போ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் சொல்றாரு. முதல்ல எல்கானா சொல்றாரு. எல்கானாவோட தகப்பன் யாருன்னா கீழே பார்த்தீங்கன்னா எரோகாமின். எரோகாமின் தகப்பன் யாருன்னா எலிகூவின். இந்த எலிகூவின் தகப்பன் தான் தோவாகு. அவர் என்ன சொல்றாரு? தோவாகின் குமாரன் எலிகூவின், எலிகூவின் மகன் எரோகாமின், அவரோட பையன் தான் எல்கானா. சரிங்களா? இந்த 4 பேரை கொஞ்சம் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்க 46 ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் வாங்க, அதுல 11ஆம் வசனம் வாசிங்களேன். அதாவது என்னன்னா, யாக்கோபு பார்த்தீங்கன்னா தங்களோட பிள்ளைங்களை வந்து பேர் பேரா சொல்லி ஆசீர்வதிப்பார். அதுக்கு மட்டும் இல்லை, இவங்க வந்து எகிப்துக்கு போகும்போது அவங்க யார் யார் போனா, அதாவது இந்தந்த கோத்திரத்துல எத்தனை பேர் போனாங்கன்றத ஒரு லிஸ்ட் ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா யாத்ராகம் 46:11 வாசிங்களேன். சார் யாத்ராகம் ஆதியாகமம், சாரி ஆதியாகமம் 46:11.
லேவியுடைய குமாரர் கெர்சோன், கோகாத், மெராரி என்பவர்கள்.
ஓகே, போதும் போதுமா.
யூதா.
இப்போ லேவி, இந்த லேவி யார் பார்த்தீங்கன்னா யாக்கோபோட 12 பேர்ல மூணாவதா பிறந்த ஒரு பையன் தான் இந்த லேவி. சரிங்களா? அந்த லேவிக்கு பார்த்தீங்கன்னா 3 பிள்ளைங்க. யார் யாருன்னா கெர்சோன், கோகாத், மெராரி. இந்த 3 பேர் தான் லேவியோட புதல்வர்கள். இந்த லேவி யாருன்னா யாக்கோபோட மூணாவது பையன் தான் இந்த லேவி. சரிங்களா? நீங்க 1 நாளாகமம் வந்துருங்க. 1 நாளாகமம் அதுல நீங்க பாத்தீங்கன்னா 6வது வசனம், 6வது அதிகாரம் 1ஆம் வசனம் வாசிங்களேன். 1 நாளாகமம் 6வது அதிகாரம் 1ஆம் வசனம்.
லேவியின் குமாரர் கெர்சோன், கோகாத், மெராரி என்பவர்கள்.
Okay okay. இப்போ யார் மறுபடியும் சொல்றாங்க? லேவியின் புதல்வர்கள் யாரு?
கெர்சோன், கோகாத், மெராரி.
மெராரி என்பது. இப்போ அதுக்கு 2வது அதிகாரம் வாசி, 2வது வசனம் வாசிங்களேன்.
கோகாத்தின் குமாரர் அம்ராம், இத்சார், எப்ரோன், ஊசியேல் என்பவர்கள்.
இப்ப அந்த 3 கோத்திரத்துல பாத்தீங்கன்னா கோகாத்தின் குமாரர்கள். இந்த கோகாத்தின் குமாரர்ல பிறந்தவங்க யார் பாத்தீங்கன்னா அம்ராம், இச்சார், எப்ரோன், ஊசியல் என்பவர்கள். இந்த அம்ராமியோட பிள்ளைகள் தான் யாருன்னா ஆரோன், மோசே, மிரியம். சரிங்களா? அப்போ அந்த கோகாத்தியர் புத்திரில பாத்தீங்கன்னா அம்ராமுக்கு பிறந்த பேர் தான் இந்த 3 பேர். அதுல பாத்தீங்கன்னா கர்த்தர் யாரை தேர்ந்தெடுக்கிறாருன்னா ஆரோனை தேர்ந்தெடுக்கிறார். ஸோ கர்த்தர் வந்து கோகாத்தியர் புத்திர, அதாவது கோகாத்தியர் புத்திரர்கள் இருந்து தான் அவருக்கு ஆசாரிய ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் ஒரு வரமுறையை வச்சிருந்தார். சரிங்களா? இப்போ நீங்க வந்தீங்கன்னா அதுக்கு அடுத்த, இப்போ நல்லா புரிஞ்சிச்சா உங்களுக்கு?
ஆரோனோட பிள்ளைங்க யாரு வாசிருங்க நீங்க.
ஆரோனின் குமாரர் நாதாப், அபியூ, எலியேசர், இத்தாமார் என்பவர்கள்.
ஓகே, இப்போ அந்த ஆரோனோட அப்பா யார் நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு, சரிங்களா? கோகாத், சரிங்களா? இப்ப நீங்க அதுல பாத்தீங்கன்னா அப்படியே 13வது வசனம் வாசிங்களேன். 13 வசனம் பாத்தீங்கன்னா, இப்ப கர்த்தருடைய பெட்டியை பாத்தீங்கன்னா தாவீது ராஜா காலகட்டத்துல, சாலமோன் காலகட்டத்துல கர்த்தரோட ஆலயத்துல பாத்தீங்கன்னா இந்த வேலை செஞ்சவங்க, அதாவது அவங்க யார் வேலை செய்வாங்கன்னா ஆசாரியருக்கு தான் வேலை செய்யணும். ஆசாரியர்கள், லேவியர்கள் வேலை செய்யணும். அவங்க தான் வந்து ஆலயத்துக்குள்ள வேலைகள், வெளி வேலைகள்லாம் அவங்க தான் செய்யணும். மற்ற யாருமே வேலை செய்யக்கூடாது, சரிங்களா? இதுதான் நம்ம கர்த்தர் கொடுத்த வார்த்தை. நீங்க அதுல பாத்தீங்கன்னா 33வது வசனத்திலிருந்து வாசிங்களேன்.
கோகாத்தியரின் குமாரரில் ஏமான் என்னும் பாடகன். இவன்
ஓகே ஓகே, அதை உங்களுக்கு தெளிவா சொல்லி பொறுமையா படிச்சு தெளிவா சொல்லிடுறேன். அதாவது பாத்தீங்கன்னா இந்த கோகாத்தி புத்திரர்கள் வந்து அதை ஏமான்ற பாடகர் ஒருத்தங்க அவங்க லிஸ்ட் கொடுக்குறாங்க. அந்த ஏமானோட லிஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த ஏமான் ஏன் ஏமான் கொடுக்குறாருன்னா அவரோட சந்ததியை கொடுக்குறாங்க, அவங்க யார் யாருன்ட்டு. நீங்க வாசிங்க. இப்ப ஏமானோட அப்பா அவர் படிங்க.
கோகாத்தியரின் குமாரரில் ஏமான் என்னும் பாடகன். இவன் யோவேலின் குமாரன், இவன் சாமுவேலின் குமாரன்.
ஓகே, யாரா? இவர் சாமுவேலின் குமாரன், சரிங்களா? நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா 1 சாமுவேல் புஸ்தகம் வாங்களேன்.
1 சாமுவேல்.
இருங்க, 8ஆம் அதிகாரம், ஒரு நிமிஷம். 8ஆம் அதிகாரம் அதுல 2ஆம் வசனம் வாசிங்களேன்.
அவனுடைய மூத்த குமாரனுக்கு பெயர் யோவேல். இளைய
அவர் பேர், மூத்த குமாரனோட பேர் என்னங்க?
யோவேல்.
யோவேல் பேர் ஞாபகம் வச்சா? மறுபடியும் நீங்க 1 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் வந்துருங்க. இப்ப மறுபடியும் 33 வாசிங்க.
கோகாத்தியரின் குமாரரில் ஏமான் என்னும் பாடகன். இவன் யோவேலின் குமாரன், இவன் சாமுவேலின் குமாரன்.
ஓகே, இப்ப சாமுவேலோட பேர், பையனோட பேர் என்ன?
யோவேல்.
யோவேல் இருக்கா? அப்புறம் சாமுவேலோட அப்பா பேர் கீழே படிங்க.
இவன் எல்கானாவின் குமாரன், இவன் ரெகேபியாவின் குமாரன், யெரொபெயாமின் குமாரன், இவன் எலியேலின் குமாரன், இவன் தோவாகின் குமாரன், இவன்
ஓகே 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 ஓகே. அப்படி நீங்க 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் வந்துருங்க. அதுல மறுபடியும் அந்த லிஸ்ட் படிங்க. மறுபடியும் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இருந்து படிங்க. சாமுவேலோட அவங்க அப்பாங்க பேர்லாம் இருக்கும் பாருங்க.
எப்பிராயீம் மலை தேசத்தில் இருக்கிற சோப்பீம் என்னப்பட்ட ராமதாயிம் ஊரானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவனுக்கு எல்கானா என்று பெயர். அவன் எப்பிராயீமியனாகிய சூப்புக்குப் பிறந்த தோகுவின் குமாரனாகிய எலிகூவின் மகனான எரோகாமின் புத்திரன்.
ஓகே, இப்போ அங்க 34ஆம் அதிகாரம் அவங்க லிஸ்ட் அப்படியே இருக்கா?
இருக்குங்களா? ஓகே, நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதாவது பாத்தீங்கன்னா கர்த்தர் பாத்தீங்கன்னா ஆரோனோட சந்ததியை வந்து எடுக்கிறாரு. ஆரோனுக்கு பாத்தீங்கன்னா 4 பிள்ளைங்க இருக்காங்க. அந்த 4 பிள்ளைங்களை பாத்தீங்கன்னா முதல் 2 பிள்ளைங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே தெரியும். கர்த்தர் என்ன பண்ணிடுறாரு, அவர் கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியங்கள் செஞ்சிடறாங்க. அதனால கர்த்தர் அழிச்சிடுறாரு. அந்த 2 பிள்ளைங்க யாரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாதாப்பும் அபியாவும். சரிங்களா? இப்ப அவங்க அடிச்ச உடனே இப்ப யாரு வந்து ஆரோட பிள்ளை அடுத்து யார் வர்றோம், எலியாசர் வர்றாரு. இந்த எலியாசர் வந்து பாத்தீங்கன்னா அவரு தான் ஆரோனுக்கு அப்புறம் எலியாசர் வந்து ஆசாரியரா வராரு. எலியாசர் பாத்தீங்கன்னா வரும்போது எலியாசருக்கு அதுக்கப்புறம் யார் வர அப்படின்னா பினெகாஸ் வருவாரு. நம்மளுக்கு தெரியும், மெசேஜ் அவர் எடுத்திருக்காரு, பிரபு எடுத்திருக்காரு. இந்த பினெகாஸ் எப்போ வருவார் பாத்தீங்கன்னா, ரூத் வாழ்ந்த காலகட்டத்தில் இந்த பினெகாஸ் பாத்தீங்கன்னா ஆசாரியரா இருக்கிறார். சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நியாயாதிபதிகள் காலம் வந்துடுது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆசாரியர்களோட லிஸ்ட் கிடையாது. ஏன்னா அப்போ வந்து நியாயாதிபதிகள் தான் ஆட்சி செய்யறாங்க. ஜனங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வாழ்றாங்க. அதனால வந்து பலிகார் செலுத்துற காரியங்கள்லாம் நடக்கல.
பா தம்பி,
ஆனாக்கா
அப்பா எனக்கு கேட்க முடியல, ஆனா நல்லா இருக்கு. எனக்கு வசனம் மட்டும் கொஞ்சம் சென்ட் பண்ணி விடுறீங்களா?
சரிக்கா, இதை நான் சொல்லிடுறேன், சென்ட் பண்றேன், நான் சொல்லிடுறேன். இது ஏன்னா அடுத்தவங்க கேட்கணும் தான். அப்ப என்னன்னா ரூத்து காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பினெகாஸ் வந்து இருக்கிறாரு. பினெகாஸ் இருந்த உடனே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள் காலம் வந்தது. இந்த நியாயாதிபதி காலத்தை பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வாழ்றாங்க. தன் தன் இஷ்டத்துக்கு வாழும் போது அவங்க ஆசிரியர்கள் கிடையாது. ஏன்னா நியாயாதிபதிகளுக்கு வச்சுதான் ஆண்டவர் வந்து வழி நடத்திட்டு வர்றாரு. இப்படி இருக்கும் போது என்ன ஆகுதுன்னா, சடனா பார்த்தா யார் வர்றாரு பார்த்தீங்கன்னா ஏலி வராரு. சரிங்களா? ஏலி வராரு. ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் ஏலி தான் பார்க்கிறோம். இந்த ஏலி யார் பார்த்தீங்கன்னு நினைச்சீங்களா, நீங்க அதே அதுல பாத்தீங்கன்னா இந்த கோகாத்தியர் குமாரன் 6ஆம் அதிகாரம் இருக்குல்ல, 2 நாளாகமம் 6ஆம் அதிகாரம் வாசிங்களேன். அதுல ரெண்டாவது வசனம் வாசிங்க.
2 நாளாகமம். 1 நாளாகமமா 2 நாளாகமம்னா?
6:2.
கோகாத்தின் புத்திரரில் அம்ராம், இத்சார், எப்ரோன், ஊசியேல் என்பவர்கள்.
அந்த ஏலி யார் பாத்தீங்கன்னா இந்த இத்தார்னு இருக்காருங்களா,
இத்சார்.
இத்சார் அவரோட வம்சத்துல வந்தவர் தான் இந்த ஏலி. சரிங்களா? ஏன்னா பினகாசுக்கு அப்புறம் வந்து யாருமே இல்லை. கர்த்தர் என்ன பண்றாரு, ஏன்னா கோகாத்தியர் புத்திரில இருந்து தான் அவங்க பிரதான ஆசிரியர் ஆரோனோட வம்சத்துல இருந்து தான் வரணும்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் இவர் என்ன பண்றாருன்னா கோகாத்தியர் புத்திரத்துல இருந்து இந்த இவரை எடுக்கிறாரு. யாருன்னா இத்தாத்துல இருந்து ஏலி வராரு. இப்ப ஏலி வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, ஏலி கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறார். ஆனா ஏலியோட பிள்ளைகளை பாத்தீங்கன்னா கர்த்தருக்கு உண்மையா இல்லை. அப்ப என்ன பண்றாருன்னா கர்த்தர் பாத்தீங்கன்னா ஏலி கிட்ட சொல்றாரு, இது மாதிரி உங்க பிள்ளைங்க உண்மையா இல்லை, அதனால வந்து நீங்க வந்து இந்த மாதிரி இருக்க மாட்டீங்க, உங்க பிள்ளைங்க செத்துருவாங்க சொல்லிட்டு பினகாசும் 2 பேர் ஓம்லயே பினகாசும் சாவுறாங்க.
ஆரோனோட ஒரு பிள்ளை பேர் என்ன, சாரி எலியாசரோட பிள்ளை பேர் என்ன, பினெகாஸ். ஆனா இங்க ஏலியோட பிள்ளை பேரும் பினெகாஸ் தான் வச்சிருப்பாங்க. ஏன்னா வம்சத்துல பாத்தீங்கன்னா நீங்க லூக்கா 1ஆம் அதிகாரத்தை தப்பா தான் தெரியும். யோவான் ஸ்நானகோட அப்பா பாத்தீங்கன்னா அவர் மௌனமா இருக்கும்போது தேவதூதன் சொல்லிடுவாரு, அப்புறம் அவர் வாய் பேச முடியாது. அப்போ வந்து அவருக்கு என்ன பேர் வைக்கணும்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா அவர் சொல்லுவார் யோவான்னு சொல்லிட்டு எழுதி கொடுப்பாரு. அப்ப அவங்க கேட்பாங்க, உன் வம்சத்துல உன் யாரும் உன் தகப்பன் பேர் யாருமே இல்லையே, இந்த பேர் வைக்கிறானே அப்படின்னு. ஆனா என்னன்னா யூதர்கள் பாத்தீங்கன்னா தகப்பன் வம்சத்துல இருக்க பேர் அப்படியே வைப்பாங்க, சரிங்களா? அப்ப பாத்தீங்கன்னா ஏலி போன பேருக்கு இப்ப கர்த்தர் என்ன பண்றாருன்னா, ஏலி போயிட்ட பிறகு என்ன பண்றாருன்னா, சாரி ஏலி யாரோட வம்சம் தான், இத்சாரோட வம்சம் கிடையாது. இத்சாரோட வம்சம் யார் பாத்தீங்கன்னா இவரு தான், சாமுவேல் வராரு. ஏலியோட வம்சம் யாருன்னா, ஆரோனுக்கு 2 பிள்ளைங்க இருந்தாங்க பாத்தீங்களா. ஒருத்தர் பாத்தீங்கன்னா எலியேசர், இன்னொருத்தர் இத்தாமார் இருப்பார் தெரியுமா. அவரோட வம்சத்துல வந்தவர் தான் அந்த ஏலி. ஆனா நம்ம சாமுவேல் பாத்தீங்கன்னா இத்தாசார்னு ஒருத்தர் இருக்காரு மேல, கோகாத்தர் புத்திரர்ல, அதுல இருந்து எடுக்கிறாரு கர்த்தர். ஏன்னா ஏலி வந்து கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் செஞ்சுட்டாங்க. இப்ப ஆரோட 2 பிள்ளைங்களை பாத்தீங்கன்னா பினகாசாவோட எலியாசர், பினகாசாவோட அந்த அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நியாயாதிபதிகளுக்கு வந்தாங்க. இப்ப ஆரோனோட 2வது பிள்ளை யாருன்னா இத்தாமார் இருக்காரு, அவரோட அம்சத்துல இருந்து ஏலி எடுக்கிறாரு. ஆனா ஏலி என்ன பண்றாருன்னா கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை கர்த்தர் ஏலியோட பிள்ளைகள் செய்யறதுனால இப்ப ஆரோனோட அம்சத்துல இருந்து 2 பிள்ளைகளை வந்து அவர் எடுக்கல. எடுக்காம இப்ப என்ன பண்றாருன்னா மேல இருக்கிற ஆரோனோட அண்ணன், அதாவது பிரதரோட வம்சத்துல இருந்து இத்தாசார் இருக்காருல்ல, அவரோட வம்சத்துல இருந்து யார் வராருன்னா இந்த எல்கானா அவரோட பிள்ளை சாமுவேலை கர்த்தர் எடுக்கிறாரு. அப்ப இவங்க யாருன்னா லேவின் புதல்வர்கள் தான் இந்த சாமுவேல் வராரு. ஆனா இன்ன வரைக்கும் நம்ம எப்படி பாக்குறோம்னா கர்த்தர் வந்து சாமுவேலை வந்து நம்ம கிட்ட நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற காரியம் என்னன்னா, சாமுவேல் பாத்தீங்கன்னா ஒரு ஏலி கிடையாது, சாரி லேவியர் கிடையாது. லேவியர் இல்லாத ஒரு மனுஷனை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினான்னு சொல்றாங்க, அது கிடையாது. சாமுவேல் பாத்தீங்கன்னா ஒரு லேவி குடும்பத்தை சார்ந்தவர், அவங்க அப்பா வம்ச வரலாறு இருக்கு. ஏன்னா கர்த்தர் என்ன பண்ணாருன்னா ஆரோட புதல்வர்களுக்கு தான் வரணும்னு சொன்னதுனால ஆரோட வம்சத்துல இருந்து பினெகாஸ் வராரு. அதுக்கப்புறம் பினகாசுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நியாயாதிபதி காலம் வருது. அதுக்கப்புறம் எலியாசரோட தம்பி அவரோட வம்சத்துல இருந்து ஏலியை எடுக்கிறாரு. அப்ப அவங்க பிள்ளைங்க 2 பேரும் தப்பு பண்ணும்போது இப்ப கர்த்தர் என்ன பண்றாரு நம்மளுக்கு தெரியும். நீங்க 1 சாமுவேல் பாத்தீங்கன்னா 3ஆம் அதிகாரம் 2ஆம் அதிகாரம் வாங்களேன்.
2.
இப்ப பாத்தீங்கன்னா நீங்க 17ல இருந்து வாசிங்கன்னா புரியும்.
ஆதலால் அந்த வாலிபரின் பாவம் கர்த்தருடைய சந்நிதியில் மிகவும் பெரிதாயிருந்தது. மனுஷர் கர்த்தருடைய காணிக்கையை
இருமா 2 28 28 28 சாரி 2:28 வாசிங்க.
என் பலிபீடத்தின் மேல் பலியிடவும் தூபங்காட்டவும் என் சமுகத்தில் ஏபோத்தைத் தரிக்கவும் இஸ்ரவேல் கோத்திரங்களெல்லாம் அவனை எனக்கு ஆசாரியனாகத் தெரிந்துகொண்டு உன் பிதாவின் வீட்டாருக்கு இஸ்ரவேல் புத்திரருடைய தகனபலிகளெல்லாம் கொடுக்கவில்லையா?
ஒரு நிமிஷம் இருங்க. அவர் என்ன சொல்றாரு? உன் பிதாவின் வீட்டுக்கு இந்த தகன பலி எல்லாம் கொடுக்கவில்லையா? யார் அவரோட பிதா? அவங்க அப்பா இத்மாவர், அவங்க அண்ணா எலியாசர், அவங்க அப்பா யாரு? ஆரோன். ஏன்னா நீங்க அந்த வம்சத்தை தான் வர்றாரு. அதுக்கப்புறம் வாசிங்க.
என் வாசலிலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையையும் நீங்கள் உதைப்பானேன்?
21.
என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கையெல்லாம் பிரதானமானவைகளைக் கொண்டு உங்களைக் கொழுக்கப் பண்ணும்படிக்கு நீ என்னைப் பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன் என்கிறார்.
வாசிங்க.
ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, உன் வீட்டாரும் உன் பிதாவின் வீட்டாரும் என்றைக்கும் என் சந்நிதியில் நடந்து கொள்வார்கள் என்று நான் நிச்சயமாய் சொல்லியிருந்தும் இனி அது எனக்கு தூரமாய் இருப்பதாக. என்னை கனப்படுத்துகிறவர்களை.
ஓகே, கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு? இனி அது எனக்கு தூரமா இருப்பதாக. ஏன்னா அவங்க பிள்ளைங்க கர்த்தரோட வார்த்தை கீழ்ப்படிஞ்சு நடக்கல. இப்ப கர்த்தர் என்ன பண்றாருன்னா அவங்களோட சந்ததி தான் கொண்டு வரணும். ஏன்னா கர்த்தர் ஆரோட சந்ததியில தான் கொண்டு வரணும்னு சொன்னாரு. இப்ப பினகாசோட சந்ததி நம்மளுக்கு கொடுக்கப்படல, ஆனா இருக்கு. அவர் எப்ப வர்றாருன்னா தாவீது ராஜா காலகட்டத்துல கழிச்சிட்டு பிறகுதான் அவர் உள்ள வர்றாரு. இப்ப ஏலி இந்த மாதிரி ஏலியோட பிள்ளைகள் பண்ண உடனே கர்த்தர் என்ன பண்றாருன்னா கோகாத்தியர் புத்திரர்ல இருந்து தான் வரணும். இப்போ சாமுவேலை தேர்ந்தெடுக்கிறார் கர்த்தர். அவர் யாருன்னா அவர் லேவி கோத்திரத்துல இருந்து வந்த மனுஷன் தான் அவரு. சோ இப்படிதான் கர்த்தரை வந்து எடுக்கிறார். அப்ப கர்த்தர் பாத்தீங்கன்னா லேவியர் அல்லாத ஒரு யாரையுமே ஆசாரியர் வேலை அந்த காலகட்டத்துல யாருமே செய்யல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் சொல்லிடுறாரு. மறுபடியும் நம்மளுக்கு தெரியும், தாவீது பாத்தீங்கன்னா அபியத்தார் ஆசாரியர் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம சொல்லுவாரு அந்த ஒரு, அதாவது அமலேக்கியன்னு ஒருத்தன் வந்து போகும்போது அப்பம் கொடுத்தாங்க தெரியுமா? அபியத்தாரோட அப்பா அமலேக்கரா. அவரு இந்த அபியத்தார் யாரோட வம்சம்னா ஏலியோட பினெகாஸ் இருக்காங்க பாத்தீங்களா, பையன் பினெகாஸ், அவரோட வம்சாவளியில வந்தவங்க. மறுபடியும் கர்த்தர் என்ன பண்றாருன்னா அவங்களை எடுத்து பயன்படுத்துறாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த வம்சங்கள் கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னா ஏலி, இப்ப எதுக்கு சொல்றேன்னா ஏலி எந்த கோத்தத்துல இருந்து வந்தாரு, சாமுவேல் எந்த கோத்தத்துல இருந்து வந்தாரு நம்மளுக்கு தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா சில காரியங்கள் கேட்கறதுனால இதுதான் உண்மை, இதுதான், இது பெரிய காரியம் கிடையாது, இருந்தாலும் உங்களுக்கு தெளிவுபடுத்தணுன்றதுக்காக தான் இந்த காரியத்தை நான் சொல்ல விரும்புறேன். நான் முதல்ல நான் கூட அப்படிதான் நினைச்சேன். ஏன்னா சில பேர் சொன்னாங்க, கர்த்தர் பாத்தீங்கன்னா லேவியர் இல்லாத ஒரு கோத்தத்தின் சாமுவேல் எடுத்தாரு, சாமுவேலை கர்த்தர் தெரிந்து கொண்டாரு. கிடையாது. கர்த்தரை ஆரோட புதல்வர்கள் ரெண்டு பேரோட வம்சத்துல இருந்தா கர்த்தர் எடுத்தாரு. அந்த ரெண்டு பேருமே கர்த்தரோட வார்த்தைக்கு கீழ்ப்படியில. அதனால அவங்க தள்ளி விட்டுட்டு அதே ஆரோனோட சந்ததியில இருந்து, அதாவது ஆரோனோட சகோதரரோட சந்ததியில இருந்து தான் கர்த்தர் சாமுவேல் எடுத்து பயன்படுத்தினார். ஸோ சாமுவேல் பார்த்தீங்கன்னா லேவி கோத்திரத்தை சேர்ந்தவர் தான். முதல் கோகாத்திய புத்திரர் அவர், அதாவது அவங்க அந்த வம்சத்துல இருந்து வந்தவர் தான். சரிங்களா?
இதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வசனம் தெளிவா இருக்குது. சப்போஸ் யாருன்னா உங்களுக்கு கேட்டாங்கன்னா நீங்க அழகா சொல்லலாம், இதுதான் அவங்களோட ஹிஸ்டரி. அதுக்கு தான் நாங்க உங்களுக்கு வந்து இது நான்.